Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் சர்வஜன அதிகார கட்சி அலுவலகத்திற்கு தீ வைப்பு. விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறை. கல்வி சீர்திருத்தங்கள் திட்டமிட்டவாறு முன்னெடுக்கப்படும் என்கிறார் ஜனாதிபதி. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் நம்பிக்கையை பெற உள்ளதாகவும் தெரிவிப்பு. 2 கிலோ தங்க நகைகளை திருடிய பெண் கைது. யாழ் நகைக்கடையில் சம்பவம். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் கோமகன். யாழில் பொங்கல் செய்தியை அறிவிக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை. லால்காந்தவிற்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. பௌத்த மதத்தை இழிவுபடுத்துவதாக குற்றச்சாட்டு. ஈரான் வன்முறைகளில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. உதவி கிடைக்கும் என்கிறார் ட்ரம்ப்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தாவடியில் அமைந்துள்ள சர்வஜன அதிகாரம் கட்சியின் அலுவலகம் இனம் தெரியாதவர்களால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக யாழ்ப்பாண காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் தாவடியில் அமைந்துள்ள சர்வஜன அதிகாரம் கட்சி அலுவலகமும் அதன் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த்தின் வீடும் ஒன்றாக அமைந்துள்ள நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கட்டடத்தின் வாயிலில் 2 பேர் பெட்ரோல் ஊற்றி தீயை பற்ற வைத்தமை அங்கிருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தரமொன்றுக்கான கல்வி சீர்திருத்தங்கள் திட்டமிட்டவாறு முன்னெடுக்கப்படும் என்று கூறிய Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake, ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் நம்பிக்கையை பெறுவது கல்வி சீர்திருத்தங்களின் வெற்றிக்கு முக்கியமானது என்று தெரிவித்துள்ளார். Sri Lanka அரசாங்கத்தின் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி anura kumara dissanayake மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோர் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்பொழுது கல்வி சீர்திருத்தங்களின் அவசியத்தை ஏற்றுக்கொண்ட தொழிற்சங்கங்கள் 6ஆம் தர பாடத்தில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளதோடு அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட விருப்பம் தெரிவித்துள்ளனர். தேசிய கல்வி ஆணைக்குழு, தேசிய கல்வி நிறுவனம், கல்வியலாளர்கள், சட்டத்தரணிகள், பேராசிரியர்கள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகளை உள்ளடக்கிய ஒரு முறையான பொறிமுறையின் கீழ் இந்த செயற்பாடுகள் அமைய வேண்டும் என தொழிற்சங்கங்கள் முன்மொழிந்துள்ளன. அத்துடன் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் நம்பிக்கையை பெறுவது சீர்திருத்தங்களின் வெற்றிக்கு மிக முக்கியமானது என ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். மேலும் முதலாம் தரத்துக்கான சீர்திருத்தங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும் என்றும் கூறியுள்ளார். எனினும் ஆசிரியர் பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப சவால்களின் காரணமாக 6ஆம் தரத்துக்கான சீர்திருத்தங்கள் 2027ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி விளக்கம் அளித்துள்ளார்.
மேலும் திறன் பலகைகள், தொலைக்காட்சிகள் மற்றும் கணனிகள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகள் அரசாங்க நிதியில் வழங்கப்படும் என்றும் இதற்காக பெற்றோரிடம் பணம் வசூலிக்கப்பட மாட்டாதென்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாகாணங்களுக்கு இடையிலான ஆசிரியர் இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள், சம்பள முரண்பாடுகள் மற்றும் அதிபர் சேவையில் உள்ள சவால்கள் தொடர்பில் இதன் பொழுது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. Sri lanka வின் கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரியவை பதவி விலகுமாறு கோரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச முன்னெடுத்திருந்த சத்தியாகிரக போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. 6ஆம் வகுப்பு கல்வி சீர்திருத்தங்களை அடுத்த ஆண்டு வரை ஒத்திவைப்பதாக அரசாங்கம் அறிவித்ததை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. 6ஆம் ஆண்டுக்காக முன்மொழியப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்களை முழுமையாக திரும்பப் பெற கோரியும் பிரதமர் ஹரணி அமரசூரிய கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலகுமாறு கோரியும் பல சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் ஆதரவாளர்களின் பங்கேற்புடன் விமல் வீரவன்ச நேற்று முன்தினம் கல்வி அமைச்சுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். இந்த நிலையில் 6ஆம் வகுப்பு கல்வி சீர்திருத்தங்களை அடுத்த ஆண்டு வரை ஒத்திவைப்பதாக அரசாங்கம் நேற்று அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து விமல் வீரவன்ச தன்னுடைய போராட்டத்தை நேற்று மாலை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நாளை செல்லும் Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பான பொங்கல் செய்தியை அறிவிக்க வேண்டும் என குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் யாழ் வருகை தொடர்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை கூறியுள்ளார்.
நடப்பு அரசும் தன் ஆட்சி காலத்துக்கு முன் தேர்தல் கால பகுதியில் நமது தமிழ் மக்கள் பிரதேசங்களுக்கு வருகை தந்த பொழுது தேர்தல் பிரச்சார மேடைகளில் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படும் என்ற செய்திகளை சொல்லி வாக்குகளை சூறையாடி இருந்தார்கள். ஆனால் இன்று ஒரு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலையும் ஒரு தமிழ் அரசியல் கைதி கூட இந்த அரசால இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. எங்களுக்கு மிகுந்த ஏமாற்றம் அளிச்சிருக்கிறது. அதே போல யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் பொங்கல் கொண்டாட்டத்துக்கு வருகை தர இருக்கின்றார். பொங்கல் பொதியோட தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை செய்தியோட வருவணும் என்றதை எதிர்பார்க்கிறோம். 30 ஆண்டுகளாக தமிழ் அரசியல் கைதிகள் குடும்பங்களில் பொங்கல் எதுவும் இடம்பெறாமல் இருக்கின்றது. அவர்களுடைய கண்ணீர்கள் இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழல்ல இந்த ஜனாதிபதி, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிகள் நமது பிரதேசத்துக்கு வருகை தர இருக்கின்றார் பொங்கல் விழா கொண்டாடுவதற்காக. எனவே அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கான செய்தியை அந்த செய்தியோட நாங்கள் வருவார் என்ற எதிர்பார்ப்போடு இருக்கின்றோம்.
மிகிந்தலை ரஜமக விகாரையின் தலைமை விகாராதிபதியை Sri lanka வின் அமைச்சர் KD Lalkantha தெரிவித்த கருத்து தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. Sri Lanka அமைச்சர் KD Lalkantha அண்மையில் மிகிந்தலை ராஜமக விகாரையின் தலைமை விகாராதிபதியை வனவாசி என்று குறிப்பிட்டமை நாட்டில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கெதிராக பலரும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அமைச்சர் லால்காந்தவுக்கு எதிராக நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் குறித்த தேரரால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்பொழுது கருத்து வெளியிட்ட தேரரின் சட்டத்தரணி லால்காந்த பல சமூக ஊடக தளங்கள் மூலம் துறவிக்கு எதிராக நன்கு திட்டமிடப்பட்ட தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்தார். மேலும் தம்மரத்ன தேரர் மதிக்கப்படும் ஒரு பொது நபர் என்றும் கூறினார். அரசாங்கம் தனது அரசியல் தேவைகளுக்காக பல்வேறு யூடியூப் அலைவரிசைகளை பயன்படுத்தி மதகுருமார்களை பழிவாங்கும் செயலில் ஈடுபட்டு வருவதாகவும் அதை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு அதிகாரம் உள்ளது என்றும் சட்டத்தரணி இதன்போது சுட்டிக்காட்டினார். இந்த முறைப்பாடு தனிப்பட்டது அல்ல என்றும் பௌத்த சாசனத்தை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டதென்றும் வலியுறுத்தினார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த தம்மரத்ன தேரர் தமக்கு எதிராக வெளியிடப்பட்ட காணொலிகள் மற்றும் அறிக்கைகளால் தாம் பின்வாங்கவில்லை என்றும் தெரிவித்தார். தன்னுடைய பதவிக்காலத்தை நிறைவு செய்துவிட்டு நாளை மறுதினம் இலங்கையை விட்டு புறப்படவுள்ள அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதன் பொழுது தன்னுடைய பதவிக்காலத்தில் அமெரிக்கா மற்றும் இலங்கைக்கிடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கு ஜூலி சங் ஆற்றிய சேவையை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பாராட்டியுள்ளார். அத்துடன் ஜூலி சங்கின் எதிர்கால பணிகளுக்காக தனது வாழ்த்துக்களையும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண நகரில் உள்ள பிரபல நகைக்கடையொன்றில் 10 கோடி ரூபாய் பெறுமதியான 2 கிலோகிராம் தங்க நகைகளை திருடிய பெண் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ள பெண்ணை எதிர்வரும் 27ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் புறநகரில் வசிக்கும் இளம்பெண் ஒருவரை தான் பணியாற்றிய நகைக்கடையில் சிறிது சிறிதாக தங்க நகைகளை திருடியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகர மத்தியில் இயங்கும் பிரபல நகைக்கடைகளில் ஒன்றில் 1.5 வருடம் பணியாற்றி வந்த பெண் 3 மாதங்களுக்கு முன்னர் தனக்கு திருமணம் என்று கூறி பணியிலிருந்து விலகியுள்ளார். இந்நிலையில் நகைக்கடையில் முன்னெடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் 2 கிலோகிராம் தங்க நகை காணாமல் போனமை கண்டறியப்பட்டு ஆராயப்பட்ட போது இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து யாழ்ப்பாண தலைமையக காவல் நிலையத்தில் நகைக்கடை உரிமையாளரால் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த யாழ்ப்பாண மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் இளம்பெண் ஒருவரை நேற்று கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் திருடப்பட்ட நகைகளை அடகு வைத்தும் விற்பனை செய்தும் நிலத்துக்கடியில் புதைத்து வைத்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சான்று பொருட்களை மீட்கும் விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதோடு அதனோடு தொடர்புடையவர்களை கைது செய்யவும் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. Sri Lanka கடற்படையின் கட்டுப்பாட்டின் கீழுள்ள யாழ்ப்பாண ஊர்காவற்றுறை கடற்கோட்டையை சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட அனுமதி வழங்குமாறு ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் தவிசாளர் ஆனா அன்னராசா வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாளை தினம் யாழ்ப்பாணத்துக்கு செல்லவுள்ள ஜனாதிபதி இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஊர்காவற்றுறை கடல் கோட்டையை கடற்படையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது. அதை தொல்லியல் திணைக்களம் கடற்படையினர் பாவித்து வருகின்றார்கள். ஊர்காவற்றுறை பிரதேச சபையை பொறுத்தளவிலே முதலாவது அமர்விலே இந்த கடல் கோட்டையை சுற்றுலா பயணிகளை கவரும் நோக்கோடு எங்களுடைய வடமாகாணத்திலே பாரம்பரிய துறைமுகங்களில் ஒன்றான ஊர்காவற்றுறை துறைமுகத்தில் இருந்து சுற்றுலா பயணிகள் சென்று பார்வையிட்டு வருவதன் ஊடாக எங்களுடைய பிரதேச சபையினுடைய வருமானம் அதிகரிக்கப்படும். எங்களுடைய பிரதேசத்துக்கு சுற்றுலாவாதிகள் அதிகளவாக வரக்கூடிய வாய்ப்புகளும் பழமை வாய்ந்த பல சுற்றுலா இடங்கள் இருக்கின்றன. எனவேதான் கடற்படை கடற்கோட்டையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அல்லது தொல்லியல் திணைக்களத்தின் பராமரிப்பில் இருப்பதிலும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட இந்த கடல் கோட்டையினை எங்களுடைய ஊர்காவற்றுறை இறங்குதுறையிலே இருந்து சுற்றுலா பயணிகள், இந்த பிரதேச மக்கள் கடலின் ஊடாக வெறும் 4 நிமிடங்களிலே சென்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஆளுகை இருந்தும் இன்று அந்த ஆளுகையையும் அதனூடாக கிடைக்கின்ற வருமானத்தையும் நலிவுற்ற பிரதேச சபை என்ற ரீதியிலே எங்களுக்கு கிடைக்காமல் போகின்றது. எனவே தீவகத்துக்கு வர இருக்கும் ஜனாதிபதி அவர்களே கரிசனை காட்டி ஊர்காவற்றுறை கடல் கோட்டையினை மக்கள் சென்று பார்வை ஊர்காவற்றுறை துறைமுகத்தில் இருந்து எங்களுடைய ஆளுகைக்குள் இருக்கின்ற துறைமுகத்தில் எங்களுடைய ஆளுகைக்குள் இருக்கின்ற கடல் கோட்டையை சென்று பார்ப்பதற்கு ஆவணை செய்ய வேண்டும். கடற்படையினுடைய பராமரிப்பில் இருக்கட்டும், அதற்கு நாங்கள் ஆட்சேபனையோ எதிர்க்கவோ இல்லை. ஆனால் எங்களுடைய பிரதேசத்தில் இருந்து அங்கு மக்கள் சென்று பார்த்து சுற்றுலா பயணிகளை எங்களுடைய பிரதேசத்திற்கு வருவதனூடாக எங்களுடைய பிரதேசம் வலுப்பெறும். பிரதேசம் வலுப்பெறும் போது இங்கே மக்களுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கும். மக்களுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கும் போது பிரதேச சபைக்குரிய வருமானம் அதிகரிக்கும். இன்று வருமானம் குறைந்த பிரதேச சபையாக நாங்கள் இருந்தும் பல சுற்றுலா இடங்கள் இருக்கின்றது. அதை சுற்றுலாவின் ஊடாக அதிகரிப்பதற்கு பிரதேச சபை தயாராக இருக்கு. எனவே வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தொனிப்பொருளே ஜனாதிபதியின் எண்ணத்தின் அடிப்படையிலே ஊர்காவற்றுறை கடற்கோட்டை எங்களுடைய ஆளுகைக்குள் இருக்கின்றது. அதனுக்கு மக்கள் சென்று பார்வையிட்டு வருவதற்குரிய அனுமதியை மட்டும் ஜனாதிபதி வழங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்கும் இருக்கின்றது, ஊர்காவற்றுறை வாழ் மக்களுக்கும் இருக்கின்றது.
இலங்கையில் நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக கொண்டுவரப்படவுள்ள பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. பயங்கரவாதத்திலிருந்து அரசாங்கத்தை பாதுகாக்கும் சட்டத்தில் உள்ள ஆபத்துகள் தொடர்பில் தெளிவுபடுத்துகின்ற கலந்துரையாடல் நேற்றைய தினம் யாழ் பொது நூலக மண்டபத்தில் வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் புதிய சட்டமானது நாட்டின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டது எனவும் அதன் பரந்த வரையறைகள் மற்றும் கடுமையான பிரிவுகள் காரணமாக இது பொதுமக்களின் போராட்டங்கள், சிவில் சமூக செயற்பாடுகள் மற்றும் புலம்பெயர் சமூகத்தை குறிவைக்கக்கூடும் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்களும் இந்த சட்டத்தின் கீழ் உள்ளடக்கப்படுவார்கள் எனவும் சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவிப்பவர்களும் பாதிக்கப்படலாம் என்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த கலந்துரையாடலில் வளவாளராக சட்டத்தரணி ஐங்கரன் கலந்து கொண்டதோடு பங்கு பெற்றாளர்களாக பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், சபை உறுப்பினர்கள், மகளிர் அமைப்புகளின் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், கடற்றொழில் சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோயில் பகுதியில் பெரும் தொகையான கேரளா கஞ்சா விசேட அதிரடிப்படையால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த கஞ்சா பொதிகள் இன்றைய தினம் அதிகாலை 3 அணிகளில் கைப்பற்றப்பட்டுள்ளன. துன்னாலை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் நாகர்கோயில் பகுதியில் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் பொழுது 14 கிலோகிராம் நிறையுள்ள 9 பொதிகள் அடங்கிய கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் அவர்களை தேடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. மீட்கப்பட்ட கேரள கஞ்சா மேலதிக விசாரணைகளுக்காக மருதங்கேணி காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளையும் சந்தேக நபர்கள் தொடர்பான விசாரணைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரதிநிதிகள் மற்றும் பாஜக RSS நிர்வாகிகளுக்கிடையில் மூடிய அறைக்குள் நடந்த சந்திப்பின் பொழுது பேசப்பட்ட விடயங்களை பகிரங்கமாக வெளியிட வேண்டும் என காங்கிரஸ் கட்சியின் ஊடகம் மற்றும் விளம்பரத்துறை தலைவர் பவன் கேரா தெரிவித்துள்ளார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரதிநிதிகள் குழுவின் சர்வதேச துறையின் துணை அமைச்சர் ஜன் ஹயன் தலைமையிலான குழுவினர் டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்துக்கு சென்று பாஜக பொதுச் செயலாளர் அருண் சிங் தலைமையிலான குழுவுடன் ஆலோசனை நடத்தியுள்ளனர். மேலும் சீன குழுவினர் RSS பொதுச் செயலாளர் தத்ராயே கௌசல்பாயையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பில் காங்கிரஸ் கட்சியின் ஊடக மற்றும் விளம்பரத்துறை தலைவர் பவன் கேரா மத்திய அரசு சாராத RSS அமைப்பை அரசு கொள்கையை கட்டுப்படுத்த அனுமதிக்கப்படக்கூடாது என்றும் வலியுறுத்தினார். இதேவேளை எந்த ஒரு அரசியல் கட்சியும் வேறொரு நாட்டைச் சேர்ந்த ஒரு அரசியல் கட்சியுடன் சந்திப்பதில் அல்லது உரையாடுவதில் ஈடுபடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பல ஆண்டுகளாக சீனாவுடன் காங்கிரஸ் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக பாஜக கூச்சலிட்டு வந்த நிலையில் தற்போது அவர்களே மூடிய அறைக்குள் கூட்டங்களை நடத்தி வருவதாக தெரிவித்தார். இதுபோன்ற கூட்டங்களின் போது மீண்டும் மீண்டும் சீன மீறல்கள் குறித்த பிரச்சனையை பாஜக எழுப்புகிறதா, லடாக் எல்லையிலும் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியிலும் 2020க்கு முந்தைய நிலையை மீட்டெடுப்பது பற்றி அவர்கள் பேசுகிறார்களா என்கின்ற கேள்வியை அவர் எழுப்பியுள்ளார். ஈரானில் போராட்டக்காரர்கள் மீது அந்த நாட்டு அரசாங்கம் கட்டவிழ்த்துள்ள வன்முறையின் காரணமாக இதுவரை 2000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் குழு ஒன்று தெரிவித்துள்ளது. இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட ஈரானியர்களுக்கு உதவி கிடைக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் 3 வாரங்களை தாண்டி முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல்களில் 2000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்காவை தளமாக கொண்ட மனித உரிமைகள் ஆர்வலர்கள் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இணைய முடக்கம் இருந்தபோதும் கடந்த 17 நாட்களில் 1850 போராட்டக்காரர்கள் அரசாங்கத்தோடு தொடர்புடைய 135 பேர், 9 சம்பந்தப்படாத பொதுமக்கள் மற்றும் 9 குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர். இதனிடையே ஈரானிய அதிகாரியொருவர் 2000 பேர் கொல்லப்பட்டதாகவும் இதற்கு பயங்கரவாதிகள் தான் காரணம் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் டிசம்பர் 28 முதல் இதுவரை 10,721 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதோடு ஈரானிய அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தைகளை ரத்து செய்துள்ளார். ஈரானிய தேசபக்தர்களே, தொடர்ந்தும் போராடுங்கள், உங்கள் நிறுவனங்களை கைப்பற்றுங்கள், கொலைக்காரர்கள் மற்றும் சித்திரவதை செய்வோரின் பெயர்களை சேமித்து வையுங்கள், அவர்கள் மிகப்பெரிய விலையை கொடுப்பார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் சர்வஜன அதிகார கட்சி அலுவலகத்திற்கு தீ வைப்பு, விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறை. கல்வி சீர்திருத்தங்கள் திட்டமிட்டவாறு முன்னெடுக்கப்படும் என்கிறார் ஜனாதிபதி. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் நம்பிக்கையை பெற உள்ளதாகவும் தெரிவிப்பு. 2 கிலோ தங்க நகைகளை திருடிய பெண் கைது, யாழ் நகைக்கடையில் சம்பவம். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் கோமகன், யாழில் பொங்கல் செய்தியை அறிவிக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை. லால்காந்தவிற்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு, பௌத்த மதத்தை இழிவுபடுத்துவதாக குற்றச்சாட்டு. ஈரான் வன்முறைகளில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு, உதவி கிடைக்கும் என்கிறார் ட்ரம்ப்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.